ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஆமாங்க, இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சு பொடலங்காய் பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுமாரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தாக்கா மீனுமே வந்துடுச்சுங்க. வேணான்னு சொன்னால் புரியாமல் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சரி மீனை போய் என்ன மீன் போய் பார்க்குற பார்த்தா சீலா மீனுங்க கிடைக்காது, அதனால் வாங்கிட்டேன். வாங்கி அதுவே மீன் குழம்பு மீன் வறுவல் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மீன் குழம்பு தக்காளி வெங்காயம் பூண்டு இந்த காய் பொரியலுக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுவுமே பொரிச்சிடலாம். பாசிப்பருப்பு கடுகு ஜீரகமே போட்டாச்சு எண்ணெயில். அடுத்து வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டு காயுமே போட்டுடலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சிட வேண்டியது தான். மீன் குழம்புமே கூட்டி வச்சுங்க. புளி தக்காளியுமே நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். அதிலே உப்பு மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் வரத்தூள் கொத்தமல்லி தழை பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாமே போட்டாச்சு. அவ்வளோதான். வெந்தயத்தை போட்டு வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வணக்கிடலாம். நான் வணக்கரில் தாங்க இருக்குது. நல்லா சூப்பராக மண் சட்டில் நல்லா வணங்கி வரும்போது நல்லா வாசனையே செம்மையாகவே இருக்கும். நம்ம வந்து மீன் குழம்புமே கூட்டி வச்சாச்சு. அதில் ரெண்டு பச்சை மிளகாயுமே போட்டாச்சுங்க. இது மாதிரி போட்டால் நல்லா வாசனையாகவே இருக்கும். நெல்லிக்காயுமே கூட கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்ல. நெல்லிக்காய் கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துருச்சு. குழம்பே கூட்டி ஊற்றியாச்சு. அவ்வளோதான், மூடி வச்சிட வேண்டியது தான். அவங்களும் மீன்காரமே வந்துட்டாங்க. அவங்க தான் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு மீன்லாம் க்ளீன் பண்ணி நல்லா உள்ளே க்ளீன் பண்ணி எனக்கு செய்ய தெரியாது. அவங்க வந்து உள்ளே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க கட் பண்ணி. நான் வந்து கழுவிக்குவேன். அவ்வளோதான். குழம்பே சுண்டி வந்துருச்சு. மீனுமே போட்டுடலாம். கொஞ்சம் வறுக்கறக்கும் எடுத்து வச்சாச்சு. சாப்பாடுமே சூப்பராக விசில் வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, மீனுமே வறுத்துடலாம். மீன் குழம்பு ரசமும் திடீர்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு சரி ரசம் வச்சிடலாம். என்னோடய பையனுக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ரசம் மீன் வறுவல்னா சரி நைட்டு வந்து சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ரசமே கொஞ்சம் வச்சுட்டேங்க. குழம்பு பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சுங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே நாக்கு எச்சி ஊறுதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சூப்பராகவே இருந்துச்சு. ரசமும் பாருங்கள் செம்மையாக இருக்குது. பொடலங்காய் பொரியல். நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலான் இருந்தேன். கடைசியில் மீன் குழம்பு ஆகிப்போச்சு. அவ்வளோதான் மக்களே. என்னோடய வீடியோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, மீன் வறுத்துடலாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ எல்லாம் பார்க்குறவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், எல்லாமே உட்காந்து சாப்பிட்றலாம். மீன் குழம்பு, ரசம், பொடலங்காய் பொரியல். வாங்க மக்களே சாப்பிட்லாம். என்னோடய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் ஃபார் சப்ஸ்கிரைப் ஃபார் வாட்சிங். Thank you, thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.